இனியா காலையில் ஆறு மணிக்குத்தான் விழித்தாள். எப்போதும் ஐந்து மணிக்கெல்லாம் விழித்து விடுவாள். நேற்று நேர்ந்த பிரச்சனையில் இரவு எப்போது உறங்கினாள் என்றே அவளுக்கு தெரியவில்லை. நேற்றைய நாள் தன் வாழ்வில் மிகவும் கெட்ட நாள் என்று எண்ணிக்கொண்டாள். எழுந்து அம்மாவிடம் சென்று ஒரு குட் மார்னிங் சொல்லிவிட்டு பிரஸ் செய்ய போனாள். பிரஸ் செய்து கொண்டே இனியா யோசித்தாள். அம்மாவும் இரவு உறங்க வெகு நேரமாயிருக்கும் என்பதில் சிறிது மையமில்லை. ஆனால் எப்படி அம்மா மட்டும் சீக்கிரம் விழித்து குளித்து முடித்து பூஜையும் முடித்திருக்கிறார் என வழக்கம் போல் இனியாவிற்கு தோன்றியது. பிரஸ் செய்து முடித்து இனியா ஜாகிங் கிளம்புவதற்கு முன் எழுந்து வந்த அபி இனியாவின் வழியை மறித்தாள். என்னடா செல்லம் என்று தூக்கினாள் இனியா. இன்னைக்கு உன்னை ஜாகிங் போக விட மாட்டேன் என்றாள் அபி. ஏண்டா பட்டு என வினவிய இனியாவிற்கு, நேற்று முழுக்க என்னை தூக்கி கொஞ்சவே இல்லை, என் கூட விளையாடவே இல்லை, இப்போவும் வெளியே போயிட்டு திரும்ப வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிடுவ, அதனால தான் என்று கூறினாள். இனியா சிரித்துவிட்டு, சரிங்க அபி மேடம், வாங்க நாம தோட்டத்தை சுற்றி ஓடலாம், அப்படியே விளையாடலாம், நேற்று செய்யாததை இன்றைக்கு காம்பன்சேட் செஞ்சிடலாம், என்ன ஓகேவா என கேட்டாள். சிரித்தபடியே தலையாட்டிய அபியும் அவளுடன் சென்றாள். இரண்டு பேரும் ஓட்டமும் விளையாட்டும் மாற்றி மாற்றி செய்து கொண்டிருந்தார்கள். இதை மாடியிலிருந்து பார்த்த பாலுவிற்கு இருவரில் ஒருவருக்கும் வித்தியாசம் இருப்பதாகவே தெரியவில்லை. பெரிய மருத்துவமனையில் சைக்காலஜிஸ்ட் ஆக வேலை செய்யும் மைத்துனி சிறு குழந்தைக்கு ஈடு கொடுத்து விளையாடுவதை பார்த்து அவளும் குழந்தை என்றே எண்ணினான். நல்ல வட்ட வடிவ முகம், நிறம் மாநிறம், ஐந்தரை அடியில் வெகு கலையான அழகான முகத்துடன் இருக்கும் மைத்துனியை பார்க்கையில் அவனுக்கு பெருமையாகவே இருந்தது. எல்லோரையும் அனுசரித்து போகும் குணம் தான் அவனுக்கு இவை எல்லாவற்றையும் விட பிடித்தது. ஆனால் திருமண விஷயத்தில் மட்டும் இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறாளே என வருந்தினான். இதை பற்றி மனைவியிடம் நிறைய பேச வேண்டும் என எண்ணிக்கொண்டான். இனியா அபியுடன் விளையாடி முடித்து அவளிடம் கெஞ்சி கேட்டு குளிக்கச் சென்றாள். குளித்து முடித்து செய்தித்தாளை பார்க்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திலேயே வந்துவிட்ட அபி அவளை படிக்க விடாமல் படுத்து எடுத்தாள். இனியாதான் கடைசியில் சிரித்து கொண்டே விட்டு கொடுக்க வேண்டியிருந்தது. லட்சுமி மகளை உணவு உண்ண அழைத்தாள். கூடவே வந்த அபி சித்தி ஊட்டிவிட்டால்தான் சாப்பிடுவேன் என அடம் பிடிக்க அவளுக்கு ஊட்டிவிட்டு அதன் பின் தான் உண்டு ஒரு வழியாக மருத்துவமனைக்கு சென்றாள் இனியா. இனியா மருத்துவமனையில் தன் அறைக்கு சென்று அவள் பேக்கை வைத்துவிட்டு நேராக சந்தரின் அறைக்குள் சென்றாள். அங்கு சந்தர் மட்டும் தனியாக இருந்தான். என்ன, அவன் அன்னை அவனை விட்டுவிட்டு எங்கு சென்று விட்டார் என யோசித்து கொண்டே அவனிடம் சென்று பேச ஆரம்பித்தாள். ஹாய் சந்தர், எப்படி உள்ளீர்கள் என கேட்டாள். இதற்கு முன்பு வரை கொஞ்சம் சோகமாக இருந்தேன், இப்போது ஐநூறு வாட்ஸ் பல்பு போட்டது போல் பிரகாசமாக உள்ளேன் என பதிலளித்தான் சந்தர். இனியாவிற்குத்தான் ஆச்சரியமாகி போனது.
என்னடா நேற்றுதான் தற்கொலைக்கு முயன்றவன் இவ்வளவு நன்றாக பேசுகிறான் என ஆச்சரியம். இவன் இவ்வளவு நன்றாக இருப்பதால் தான் ஆண்டி இவனை தனியாக விட்டு சென்றார் போலும் என எண்ணினாள். இனியா யோசித்து கொண்டே இருக்க சந்தர்தான் திரும்ப பேசினான். என்ன மேடம், நேற்று வாயை மூடவே இல்லாமல் பேசிக்கொண்டிருந்தவர் இன்று பேச கூலி கேட்பீர்கள் போலும் என்றான். இனியா சிரித்துவிட்டு, நேற்று ஊமை போல் பேசியவர் எனக்கு பேச இடையில் சிறிதும் இடம் கொடுக்காமல் பேசிக்கொண்டே போகவே நான் பேச மடந்தையாகி போனேன் என அவனை வாரினாள். இருவரும் சிரித்தார்கள். சிரித்து முடித்துவிட்டு இனியா சீரியஸாக முகத்தை வைத்து கொண்டு, சந்தர், நிஜமாலுமே நான் பேச காசு கேட்பேன் தெரியுமா? ஏனெனில் என் வேலை அதுதானே என கூறினான். சந்தர் புரிந்து கொண்டு, ஓ அதுதானே, ஓகே மேடம், பேச எவ்வளவு பணம் தர வேண்டும் என கூறிவிடுங்கள், நான் தந்து விடுகிறேன். ஆனால் ஒன்று, என்னைப் போலவே இன்னொருவரையும் பேச வைக்க வேண்டும் என கூறினான். இனியா, அவ்வளவுதானே, நீங்கள் தான் பணம் தருவதாக கூறிவிட்டீர்களே, அதற்கு மேல் என்ன வேண்டும்? பாருங்கள், யாராக இருந்தாலும் என்னை விட அதிகமாக பேச வைத்து விடுகிறேன். ஆனால் அப்புறம் அவர் வாயை மூடவே மாட்டேங்கிறார் என்று என்னிடம் புகார் கூறக்கூடாது, சொல்லிவிட்டேன் என்றான். சந்தர் மறுப்பாக தலையசைத்துவிட்டு, இல்லை, அவ்வாறு நடக்காது, நீங்கள் பேச வைத்து விட்டால் போதும் என்றான். சரி, யார் என்று கூறுங்கள், அவர்களை இங்கு அழைத்து வருகிறீர்களா, இல்லை வேறு எங்காவது சந்திக்கலாமா என சீரியஸ் போலவே கேட்டாள். இங்கேயே பார்க்கலாம், அவர் வேறு யாரும் இல்லை, என் அண்ணன் தான் என கூறினான். ஒரு நிமிடம் இனியா திகைத்து விட்டாள். இவன் ஏதோ விளையாட்டாக பேசுகிறான் என்றுதான் இதுவரை அவள் நினைத்திருந்தாள். அப்படி இல்லை எனினும் பரவாயில்லை, அதுவும் அவன் அண்ணனையா சொல்ல வேண்டும் என வெறுப்பாக இருந்தது அவளுக்கு. திகைத்தது இனியா மட்டுமல்ல, கதவின் அருகில் நின்று இவ்வளவு நேரமும் இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தவனும் தான். யாரது என்கிறீர்களா? அவன் இளவரசனே தான். இவ்வளவு நேரம் அவர்கள் விளையாட்டாய் பேசுவதை ரசித்து கொண்டிருந்தவனுக்கு தம்பி தன்னை இடையில் இழுத்ததும் திகைத்து விட்டான். அவள் என்ன கூறுவாள் என ஆர்வம் தோன்ற அமைதி காத்தான். ஆனால் அவள் அந்த திகைப்பில் இருந்து வெளிவந்தால் தானே பேசுவதற்கு. சந்தர்தான் இடையில் புகுந்து, என்ன மேடம், என்ன ஆயிற்று? என் அண்ணனை மாற்ற கூறியதற்கு நீங்கள் இப்படி அவரை போல் மாறிவிட்டீர்களே என கூறினான். அதற்கும் இனியா அமைதியாக யோசித்து கொண்டிருக்கவே இளவரசனே இடையில் புகுந்தான். எல்லாவற்றிற்கும் ஒரு விதிவிலக்கு இருக்கும் சந்துரு. எல்லாவற்றையும் மாற்ற முடியும் என்பவர்களுக்கு மாற்ற முடியாமல் ஒரு விஷயமேனும் இருக்கும் அல்லவா? நான் அப்படிதான் போலும், விட்டுவிடு என்றான். அவனை பார்த்ததில் இனியா மேலும் திகைத்தாள். இவன் எப்போது வந்தான்? எவ்வளவு நேரம் நாங்கள் பேசியதை கேட்டிருப்பான்? அதையும் தாண்டி இனியாவிற்கு நேற்று இரவு கனவில் அவன் வந்தது அவனை பார்த்த மாத்திரத்தில் நினைவு வந்து அவளை பேச விடாமல் தடுத்தது. உள்ளே மனம் பேசிக்கொண்டிருக்க அவளால் வெளியில் பேச இயலவில்லை. சந்துருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன ஆயிற்று இவ்வளவு நேரம் விடாமல் பேசிக் கொண்டிருந்த இனியாவிற்கு?
என்ன ஆயிற்று மேடம், இங்குதான் இருக்கிறீர்களா என்றான். அதற்குள் தன்னை திடப்படுத்தி கொண்ட இனியா, இல்லை, உங்கள் அண்ணன் தான் இங்கிருக்கிறாரா, அதானே பார்த்தேன், ஆண்டி இருந்திருந்தால் உங்களை தனியாக விட்டுட்டு சென்றிருக்க மாட்டாரே என்று நினைத்தேன் என சமாளித்து ஏதோ கூறினாள். அவளை பார்த்து முறுவலித்தான் இளவரசன். அவளுக்கு மறுபடியும் அவன் கனவில் சிரித்தது நினைவு வந்தது. இப்படித்தானே கனவிலும் சிரித்தான், இப்போது எதற்காக இப்படி சிரிக்கிறான் என நினைத்தாள். அவள் கேட்காமலேயே இளவரசனே பதிலளித்தான். சந்துரு, நான் யாரும் எனக்கு பயிற்சி தராமலேயே அவர்களை பார்த்தே பேச கற்றுக்கொண்டு விடுவேன் என நினைக்கிறேன். தன் மனதில் இருப்பதை மறைப்பதற்கு எதிராளியை குற்றம் சொல்ல வேண்டும் என்பது முதல் பாடம், நினைவில் வைத்துக்கொள் என கூறிவிட்டு திரும்ப அந்த வெற்றி புன்னகையை வெளியிட்டான் இளவரசன். இனியாவிற்குத்தான் எரிச்சலாக வந்தது. அதை இவன் மட்டும் இருந்தாலாவது காட்டலாம், கூட சந்துருவும் அல்லவா இருக்கிறான். எனவே அதை வெளிக்காட்டவும் வழியில்லை. எனவே சமாளித்து, சந்தர் இவருக்கா பேச கற்றுக் கொடுக்க வேண்டுமென கேட்டாய்? இவரை பார்த்தால் ஊருக்கே கற்றுக் கொடுப்பார் என்றுதான் அப்பவும் இப்பவும் நினைத்தேன் என கூறி அவனை பார்த்தாள். சளைக்காமல் எதிர்பார்வையை பார்த்தான் இளவரசன். கடைசியில் இனியாதான் வேறு பக்கம் திரும்ப வேண்டியிருந்தது. கடைசியில் இனியாவை காப்பாற்ற ரவி அங்கு வந்து சேர்ந்தான். இனியா தப்பித்தோம் என நினைத்து ஒரு பெருமூச்சை விட்டாள். கண் தானாக இளவரசனை பார்த்தது. அவன் இவள் மனதை படித்தவன் போல ஒரு கள்ளச் சிரிப்பை வெளியிட்டான். இனியாவிற்கு தன்னை நினைத்தே கோபமாக வந்தது. சைக்காலஜி படித்தது தானா அவனா என்று யோசித்தாள். அவன் என்னவென்றால் இவள் நினைப்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு பரிகாசிக்கிறான். ரவி வந்த கடமைக்கு சந்தரை பரிசோதித்து விட்டு இனியாவிடம், அந்த சிறுவன் கார்த்திக் உன்னையே கேட்டுக்கொண்டிருக்கிறான், மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என ஒரே அடம் பிடிக்கிறான், நீ போய் கொஞ்சம் அவனிடம் பேசி இனியா என கேட்டுக்கொண்டான். அதை கேட்டுக்கொண்டிருந்த இளவரசனோ, எல்லா இடத்திலும் இனியா மேடத்தின் சேவை தேவை இருக்கிறது போல என கேட்டான். அந்த மேடத்தில் அவன் அழுத்தம் கொடுத்ததாக இனியாவிற்கு தோன்றியது. ஆனால் ரவி அதை கவனிக்காமல், ஆமாம் இளவரசன், நிஜமாகவே இனியாவின் தேவை இங்கு நிறைய உள்ளது. முன்பெல்லாம் சைக்காலஜிக் என்று வரும் பேஷண்டின் தேவைக்கேற்ப சைக்காலஜிக் டாக்டரிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த நேரத்தில் மட்டும்தான் சைக்காலஜிக் டாக்டரை வர வைப்போம். ஒரு சமயம் எங்களின் ரெகுலரான சைக்காலஜிக் டாக்டர் வர இயலாமல் போனதால் இனியாவை எங்கள் டைரக்டர் வரவழைத்தார். அப்போதுதான் இனியா படிப்பை முடித்திருந்தார். எனக்கு அவர் கவுன்சிலிங் பற்றி சிறிதளவும் நம்பிக்கையே இல்லை. வந்திருந்த பேஷண்ட் எனக்கு தெரிந்தவர், பெரிய இயக்குனர். எனவே எனக்கு மனசே சரியில்லை.
இந்த நேரம் பார்த்தா இந்த சைக்காலஜிஸ்ட் வர இயலாமல் போக வேண்டும் என புலம்பிக் கொண்டிருந்தேன். எனவே இனியா கவுன்சிலிங் செய்வதை நானும் கண்காணிப்பேன் அடம் பிடித்து நானும் கூட இருந்தேன். அவரோ பெரிய இயக்குனர், எனக்கு உறவினர். ஆனால் எனக்கே அவர்கிட்ட பேச கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கும். ஆனால் இனியா கவுன்சிலிங் கொடுத்த விதத்தை பார்த்து நான் அசந்தே போய்விட்டேன். நம்ம இயக்குனரும் ரொம்ப பாராட்டினார். அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு ரொம்ப நன்றி சொன்னார். இப்பவும் அடிக்கடி இனியா கிட்ட பேசுவார்னா பார்த்துக்கோங்களேன் என்றான். கவுன்சிலிங் முடிஞ்சு நான் அவரை போய் வழி அனுப்பி விட்டு வரலாம்னு இனியாவை கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லிட்டு போயிட்டேன். வர கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. வந்து பார்த்தா இனியா அங்கே இல்லை. எங்கே போனாங்கன்னு தேடி போனால் ஐசியூ பக்கத்தில் இருக்காங்க. அங்கே ஒரு பையன் ஆக்சிடென்ட்னு அட்மிட் பண்ணி இருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ் கொஞ்சம் கத்தி கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம இனியா அவங்க கிட்ட, உங்கள் பையன் பிழைக்கணும்னு தான் இங்கே சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கே அழுது கத்தி கூச்சல் போடுறதால யாருக்கு என்ன லாபம்? பாசிட்டிவாக நினைங்க. உங்கள் பையன் பிழைக்கணும்னு நீங்கள் ஆழமாக நினைக்கிறதால உங்கள் எண்ணத்தினால தான் உங்கள் பையன் பிழைப்பாங்கன்னு பேசின விதத்தில் அவங்க அமைதியாயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அப்படியே அவங்க பையனுக்கு ஆபத்து இல்லைன்னு தெரிகிற வரைக்கும் அவங்க கூடவே இருந்து அப்புறம்தான் கிளம்புனாங்க. ரவி சொல்லி கொண்டிருக்கும் போதே இடையில் புகுந்த இனியா, போதும் ரவி, எதுக்கு இப்போ என்னை பற்றி பேசி அவங்கள போர் அடிக்கிறீங்க என்று பேசி பேச்சை மாற்றினாள். சந்தர், இல்லையே மேடம், எங்களுக்கு போர் அடிக்கவே இல்லையே. உங்களோட பெருமையை கேட்கறதுக்கு எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாகத்தானே இருந்தது என்று கூறினான். இனியா இளவரசனை பார்த்தாள். இளவரசன் அமைதியாக புன்னகைத்து கொண்டிருந்தான். இனியாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அந்த நேரம் பார்த்து இனியாவை காப்பாற்ற லட்சுமி வந்து சேர்ந்தாள். அவர் வந்தவுடன் பேச்சு மாறி போனது. இனியா சிறிது நேரம் அவர்களிடம் பேசிவிட்டு சென்றாள்.